நிறைய பேர்த்துக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டு இளநரை வந்துடும். ஃபோர்த்து படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து வெள்ளை முடி வந்துடும். இவங்களுக்கெல்லாம் வந்து பித்தம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். காலையில் எந்திரிச்ச உடனே வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் கொட்டையை எடுத்துட்டு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு அது கூட ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஹனி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் பல்ல விளக்குன உடனே வெறும் வயிற்றுல வந்து குடிச்சிடணும். அப்படி குடிக்கும்போது உடம்புல வந்து காரம் அமிலம்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக இருக்கும். காரத்தன்மை அமிலத்தன்மை வந்துட்டு இருக்கும். அதில் வந்துட்டு காரத்தன்மை தான் வந்துட்டு நம்மளுக்கு 80% வந்து தேவைப்படுது, 20% தான் வந்து அமிலம் தேவைப்படுது. ஆனால் வந்து நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம எல்லாரும் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கோம். 20% தான் வந்துட்டு காரம் கிடைக்கிது, 80% வந்துட்டு அமிலம் கிடைக்கிது. அதனால தான் வந்து சின்ன வயசுலேயே வந்துட்டு முடி வந்துட்டு நரைக்கிறது இதெல்லாமே நடக்குது. ஸோ காலையில் வந்து நம்ம இதை வந்து குடிக்கிறது மூலமாக நைட்டு வயிற்றுல வந்து இருக்கிற அமிலம் வந்துட்டு காரமாக மாறி உடம்பு பூரா பரவும். இதனால வந்துட்டு வெள்ளை முடி வராது. முடி வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து கருப்பாயிரும். நம்ம வந்து சாப்பிட்றது வந்துட்டு நிறையா இது வந்துட்டு அமில உணவு தான் சாப்பிட்றோம். இந்த புளிச்சது தோசை மாவு எல்லாத்தையும் ஒரு வாரம் எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நிறைய பேர் வந்து செய்வாங்க. அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. அதெல்லாம் ரொம்பவே வந்துட்டு அமிலத்தன்மையான உணவு. நம்ம வந்து எதெல்லாம் வந்து டீப்பாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்றோமோ அது எல்லாமே வந்துட்டு அமிலம்தான். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு கார உணவுகள் வந்துட்டு சாப்பிடணும். அதாவது வந்துட்டு பாதி வணக்கி சாப்பிடணும். இப்போ வந்து நிறையா கீரையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு செஞ்சு சாப்பிடணும். ஆனால் வந்துட்டு நம்ம போட்டு நல்லா வணக்கி அதை சாப்பிடுவோம். இப்போ வெண்டைக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வழுவழுப்பு தன்மை போகிற வரைக்கும் அதை நல்லா வணக்கி நல்லா பொரியற மாதிரி வணக்கி கருகருன்னு இருக்கும். அப்போ வந்து அதை டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நம்ம அதை தான் சாப்பிடுவோம். ஆனால் வந்துட்டு அந்த வழுவழுப்பு தன்மை தான் வந்துட்டு மூளையில் இருக்கிற திரவம். வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளரும்னுலாம் சொல்லுவாங்க. நம்ம தான் அந்த வழுவழுப்பு தன்மையை ஃபுல்லாக வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதையே சாப்பிட்றோம் நம்ம. அப்புறம் எப்படி நம்மளுக்கு மூளை வளரும்? ஸோ இந்த மாதிரி வணக்கி பொரிச்சு சாப்பிட்றது எல்லாமே வந்துட்டு அமில உணவு தான். ஸோ நம்ம வந்துட்டு பாதி வணக்கி நிறையா ஆவியில் வேக வச்ச உணவுகளெல்லாம் நிறைய சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. இந்த வெள்ளை முடியெல்லாம் வராது. இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல அதை குடிக்க சொல்கிறது.